மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்கள். குரு அதிசார பயிற்சியும் வக்ரமும் எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது தடைகளை நீக்கி தனலாபத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மகரத்திற்கு ஒரு அபரிவிதமான ஒரு செல்வ வளமையை கொடுக்க வந்திருக்கிறாரு குரு. நல்லது கூட நடக்கலாமா? எங்களுக்கு வந்து 3ல சனி வந்து 6இல் குரு வந்து யாரை பார்த்தாலும் எதிரியாகவே பார்க்கலாம் நம்மளை. ஒரு ருண ரோக சத்ருஸ்தானம் அந்த இடம். நாங்களும் வந்து அதை உபஜய ஸ்தானமாக நினச்சி செயல்பட்டாலும் கூட எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கலையேம்மா அப்படின்னு ரொம்ப வந்து கவலைக்கிடமாக இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு 8ல கேது வேற. எவன் எப்போ எந்த குண்டை தூக்கி போடுவான், எந்த பிரச்சனை எப்படி வரும், எல்லாருக்கும் ஒரு 2 முகம் சொல்லுவாங்கள்ல, ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வந்து 6 வேஸ் இருக்குதுமா. வந்து எப்படி மீண்டு வர்றது தெரில, அது 8ஆன்ற தீர்க்க முடியாத பிரச்சனை ஆயிடுமோன்னு பயந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அதிசாரத்தில் பயிற்சியாகி அவர் வந்து 7ஆம் இடத்தில் உச்சமாகி உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார். ஏன்னா 3 12க்குரியவர் தான் இவர், ஒன்றும் நல்லவர் கிடையாது, இவர் ஒரு சமமானவர். இந்த காலகட்டம் ஒரு மூச்சு விட போறாரு. ஆனால் அவர் வந்து ஒரு 25 நாட்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு அதற்கப்புறம் அவர் வந்து வக்ரமாவார் பாருங்க இந்த இடத்துல. அப்பத்துலேருந்து அவர் ஸ்டார்ட் பண்ணிடுவார் உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு. மட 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 வரைக்கும் இருந்த அந்த முகப்பொலிவு, மனப்பொலிவு, தேகப்பொலிவு எல்லாத்தையுமே கொடுத்து உங்களை வந்து என்னப்பா இவ்வளோ நாள் வந்து எப்படியோ இருந்த நோயாளி மாதிரி இப்போ வந்து ரொம்ப தெளிவாயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அழகு ஜொலிக்கக்கூடிய ஒரு தேஜஸ முகத்துக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரு அதிசார பெயர்ச்சியும் குரு வக்ர பலன்களும் வந்து காணவிருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நமக்கு 18ஆம் தேதி நள்ளிரவு சனிக்கிழமை 7:17 மணிக்கு குரு நமக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அவரே வந்து என்ன பண்ண போறாரு, மீண்டும் அந்த இடத்துல நமக்கு நவம்பர் 11ஆம் தேதி வக்ர நிலையை அடைகிறார். இந்த கடகத்தில் வக்ரம் அடையக்கூடிய குரு என்ன பண்ண போறாரு, நமக்கு டிசம்பர் 4 வரைக்கும் இருக்க போறாரு. அதே வக்ர நிலையிலேயே நமக்கு 5ஆம் தேதி மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி நம்மளுக்கு அதிசார பயிற்சி வந்து நம்மளுக்கு ஒரு 25 டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வக்ர நிலையில் மிதுனத்துக்கு போய் ஒரு 95 நாட்கள் இருப்பார். இந்த காலங்களில் குரு செய்ய போகிற ஒரு சில மாயாஜாலங்கள், மேஜிக்னே சொல்லலாம். அதனால 12 ராசிகளும் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அடையவிருக்குது என்பதை இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்கள். குரு அதிசார பயிற்சியும் வக்ரமும் எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது தடைகளை நீக்கி தனலாபத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மகரத்திற்கு ஒரு அபரிவிதமான ஒரு செல்வ வளமையை கொடுக்க வந்திருக்கிறாரு குருன்னு சொல்லலாம். அடுத்து அவருக்கு ஆக்சுவல் டிரான்சிட்டே 26ல் தான். அதுலேயுமே அதுக்கு ஒரு ட்ரையல் இது கூட எடுத்துக்கலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான பலன்கள். மகரம் வந்து ஏழரை சனியை கடந்து இது வரைக்கும் என் வாழ்நாளில் ஒரு நல்லது கூட நடக்கலாமா? எங்களுக்கு வந்து 3ல் சனி வந்து 6இல் குரு வந்து யாரை பார்த்தாலும் எதிரியாகவே பார்க்கலாம் நம்மளை. ஒரு ருண ரோக சத்ருஸ்தானம் அந்த இடம். நாங்களும் வந்து அதை உபஜய ஸ்தானமாக நினச்சி செயல்பட்டாலும் கூட எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கலையேம்மா அப்படின்னு ரொம்ப வந்து கவலைக்கிடமாக இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு 8ல் கேது வேற. எவன் எப்போ எந்த குண்டை தூக்கி போடுவான், எந்த பிரச்சனை எப்படி வரும், எல்லாருக்கும் ஒரு 2 முகம் சொல்லுவாங்கள்ல, ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வந்து 6 ஃபேஸ் இருக்குதுமா. ஒரு ஒரு ஃபேஸில் ஒரு ஒரு விதமாக எங்களை தாக்குறானுங்க. நல்லா இருக்கிறவங்க கூட நீ தான் எனக்கு செஞ்சாகணும்னு சொல்லிட்டு நானே ஒரு கடனில் இருப்பேன், எனக்கு பணம் கொடுத்து உதவுன்றான். நானே குடும்ப சூழலில் ஒரு இக்கட்டாக இருப்பேன், எனக்கு அதை செய் இதை செய்யு பல விதமான டார்ச்சர்களும் எங்களை சுற்றி கொண்டிருக்குது. எதையுமே செய்ய முடியல. ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு, ஒரு பொருளாதார குறைபாடு, ஒரு வேலையில் வந்து ஒரு மன திருப்தி இல்லாமல் சென்று கொண்டிருக்குது. குடும்பத்துலேயும் வந்து நிறைய ஒரு பிக்கல் பிடுங்களா, ஒரு வருமானத்துலேயும் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, செலவாகிக்கிட்டே இருக்குது. எங்களால் எப்படின்னு கட்டுப்படுத்த முடியுதுன்னு தெரியல. ஒரு மன நிம்மதியே இல்லை. தூங்கியே ரொம்ப நாளாச்சு. நடுவில் கொஞ்சம் ஏதோ சுமூகமாக போயிருந்து அதுக்கப்புறம் பார்த்தா ஏதாவது ஒன்று வந்து மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்குது. எப்படி தான் நாங்கள் கடக்கிறது அப்படின்றவங்களுக்கெல்லாம் குரு இப்போ அதிசாரத்தில் உங்களுக்கு பயிற்சியாகி 6ஆம் இடம் சொல்லக்கூடிய தேவையில்லாத வம்பு வழக்கு வியாஜங்கள் இது வந்து தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான் தரும். இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது தெரியல. அது 8ஆன்ற தீர்க்க முடியாத பிரச்சனை ஆயிடுமோன்னு பயந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அதிசாரத்தில் பயிற்சியாகி அவர் வந்து 7ஆம் இடத்தில் உச்சமாகி உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார். ஏன்னா 3 12க்குரியவர் தான் இவர், ஒன்றும் நல்லவர் கிடையாது, இவர் ஒரு சமமானவர். இந்த காலகட்டம் ஒரு மூச்சு விட போறாரு. ஆனால் அவர் வந்து ஒரு 25 நாட்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு அதற்கப்புறம் அவர் வந்து வக்ரமாவா இருப்பாருங்க இந்த இடத்துல. அப்பத்துலேருந்து அவர் ஸ்டார்ட் பண்ணிடுவார் உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு. மட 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 உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் லாபமே இல்லை, ஒரு தொழில் முன்னேற்றம் இல்லை, தொழிலில் வந்து ஒரு பதவி உயர்வுக்காக காத்திருக்கேன், ஒரு ராஜயோகத்துக்காக காத்திருக்கேன், தொழிலில் வந்து நல்ல மாற்றங்கள் வேணும், நான் ஒரு ஊரில் புள்ளக்குட்டி ஒரு ஊரில் என் மனைவி ஊரில் இப்படின்னு ட்ரையாங்கல்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், மாமனார் மாமியார்கிட்ட விட்டுட்டு தொழில் விஷயமா பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களாம் இப்போ நான் ஒன்றிணையக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கே ஒரு தெளிவை கொடுத்துரும். இது வரைக்கும் இருந்த அந்த முகப்பொலிவு, மனப்பொலிவு, தேகப்பொலிவு எல்லாத்தையுமே கொடுத்து உங்களை வந்து என்னப்பா இவ்வளோ நாள் வந்து எப்படியோ இருந்த நோயாளி மாதிரி இப்போ வந்து ரொம்ப தெளிவாயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அழகு ஜொலிக்கக்கூடிய ஒரு தேஜஸை முகத்துக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும், இது வரைக்கும் போட்ட முயற்சிக்கெலாம் ஒரு பலன் கிடைக்கல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு செயல்பட்டுருக்கிறேன், என்னுடைய உழைப்பு ஒவ்வொரு இதுலேயுமே வந்து நான் வேர்வையை வந்து ரத்தமாக சிந்திரிச்சிருக்கேன், என்னுடைய ரத்தத்தை வந்து வியர்வையாக சிந்திச்சு உழைச்சிருக்கிறேன். நாங்கள் உழைப்பின் ராசினே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த காலகட்டம் அவ்வளோ வந்து ஒரு நெருக்கடியான சூழல், எங்களுக்கு ஒரு மனநிறைவு இல்லாமல் சென்று கொண்டிருக்குதுன்றவங்களுக்கெல்லாம் இப்போ எல்லாத்துலேயுமே ஒரு தடமா, ஒரு தொழிலுக்கு போனால் தடை, ஒரு பதவி உயர்வுக்கு போய் நான் முயற்சி பண்ணி நான் இவ்வளோலாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன்னு போய் மேலிடத்துல சொன்னாலும் அங்கேயும் ஒரு தடை. அதே போல் திருமண பாக்கியம் தடையாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கூட அமையாதான். கல்வியில் இருந்த தடை, ஒரு குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடை, ஒரு வண்டி வாகனம் எனக்குன்னு ஏதான ஒரு சொந்தமாக ஒரு வண்டி கூட இல்லைம்மா என் பேரில், ஒரு இடம் கூட இல்லை, ஒரு வீடு கூட இல்லை, வாடகை வீட்லேயே வசிச்சுட்டு வரேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கி தரப்போகிறார். தடைகளை நீக்கி உங்களை வந்து சகாப்தம் படைக்க வைக்க போகிறார். உங்களுக்கு புதுசாக வந்து எதுவும் செஞ்சு தராரா என்னன்றதை காட்டிலும் இது வரைக்கும் நான் எடுத்த ஸ்டெப்லலாம் நிறைய தடைக்கற்கள் தான் எனக்கு இருந்துச்சுன்றதுலாம் அந்த தடைக்கற்களை நீக்கி படிக்கற்களாக மாற்றி தரப்போகிறார். நல்ல திருமண வாழ்வை, இது முன்னாடி திருமணத்தில் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் நீக்கி இப்போ தருவது, தொழிலில் நல்ல மாற்றம். நான் போய் 4 பேருக்கு உதவி செய்ய போனேன், ஒரு சமூக சேவை மாதிரி தொண்டு மாதிரி, அதில் மற்றவங்க வந்து எனக்கு டார்ச்சர் கொடுத்து அதை செய்ய முடியாமல் போயிடுச்சு, அதில் வந்து எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்து நிற்கிது அப்படின்றதுக்கெல்லாம் அதெல்லாம் தீர்வது, கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வது. அதே போல் இது வரைக்கும் நோய் இருந்தால் நோய்க்கு நல்ல ஒரு மருத்துவர், நல்ல ஒரு மருத்துவம் கிடைத்து அதிலிருந்து வெளியில் வருவது, கடன் இருந்தால் அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வது, உங்களை நீங்களை வந்து எவ்வளோ சவால்கள் எவ்வளோ சோதனை இதெல்லாம் கடந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி காணக்கூடிய பாதையில் பயணிப்பது, இதற்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான வழியை காட்டிடுவாருன்னு சொல்லலாம். ரிலேஷன்ஷிப்லலாம் இருந்தது ஒரு வாக்குவாதத்தால் போச்சு, நான் புரிஞ்சிக்கல அவங்க புரிஞ்சிக்கல, பிரேக்கப் ஆகிடும்ன்ட்டு நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். இப்போ புரிஞ்சுக்கிட்டு அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி கடந்து போகிறோம். நல்ல ஒரு சுப பேச்சு வார்த்தைகள், குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த அந்த ஒரு இக்கட்டான சூழல் நீங்கி நல்ல ஒரு அமைதி சந்தோஷம் இதெல்லாம் இருப்பது, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுவது, செலவுகளை கொஞ்சம் மட்டுப்படுத்தி தேவையான செலவுகளை பண்ணிக்கொள்வது, அதே போல் நீண்ட தூர ஆன்மீக பயணம் வயதானவர்கள் மேற்கொள்வது, எங்கள் உடம்புல எங்கள் குடும்பத்தில் எனக்கு வந்து பிள்ளைகள் ஆதரவு இல்லை, எனக்கு வந்து உறவுகள் ஆதரவு இல்லை, பொருளாதார ஆதரவு இல்லை அப்படின்னு சொன்ன பெரியவர்களுக்கு அவர்களுடைய ஆசை கனவுகள்லாம் நிறைவேறுவது, இதையெல்லாம் செய்து கொடுக்க இந்த அதிசார பயிற்சியும் இந்த வகரத்தோடு அவர் டிரான்சிட்ல மிதுனத்துக்கு சென்றதும் மிக சிறப்பான பலன்களை தரவிருக்கிறாங்க. இவங்களுக்கு நல்லா ஃபஸ்ட்டு இவங்களுக்கு கொடுக்க போகிறது நல்ல ஒரு கெரியர், நல்ல ஒரு வளமை, நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நல்ல ஒரு குடும்ப அமைப்பையும், மனதில் வந்து இது வரைக்கும் இருந்த அந்த தொய்வு மனசோர்வையும் நீக்கி, பணமும் சூழலும் இதுவும் இருந்த எல்லாத்துக்கும் காரணமே பணம் தான். அந்த பணத்தில் இருந்த அந்த முட்டுக்கட்டையை நீக்கி நல்ல ஒரு பண வரவு தனவரவாய் கொடுத்து இவங்களை வந்து ஒரு மகிழ்ச்சி கடலில் மகிழ்விக்க போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வக்கர காலம் உங்களுக்கு வந்து டிசம்பர் 5ஆம் தேதி இங்கேயே வகத்தோடு நவம்பர் 11 மகரம் ஆகிடும். அப்புறம் வந்து டிசம்பர் வந்து 5ஆம் தேதி அப்படியே ஒரு டிரான்சிட்டில் வந்து மிதுனத்துக்கு போய் இருக்கக்கூடிய 95 நாட்களும் ரொம்ப அருமையான நாட்கள். தடைகளை தான் நீக்க வர்றார். தடைகளை வந்து அந்த தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி சிகரம் தொடர்ந்து தான் சொல்லியிருக்கோமே நம்ம மகரம். அந்த சிகரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்குது மகரம். இனிமே டிரான்சிட்ல, ஆக்சுவல் டிரான்சிட்ல இன்னும் அதிகப்படியான பலன்களை எதிர்பார்க்கலாம். தொழில், இது வரைக்கும் மற்றவருடைய ஆதாயம், மற்றவர்களுடைய அரவணைப்பு, உங்களுக்கு நான் இருக்கேன்னு மற்றவங்க வந்து எல்லாரும் வந்து உதவி செய்வது, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இல்லை, அனைவருடைய உதவியும் உங்களை வந்து அன்பு கரங்களாக அரவணைத்து கொள்ளும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் இந்த சூழல்ல இன்னும் பலன்களை வந்து உத்வேகமாக பெற்றுக்கொள்வதற்கு பலலாக இருக்கக்கூடிய திருச்செந்தூருடைய முருகனுடைய வழிபாடு தான். அவர் தான் குருவாகவும் இருக்கிறார். அது வந்து 21 நாள் ஒரு கடுமையான தவன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வழிபாடை பண்ணி எப்படி பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை பதிவின் இறுதியில் சொல்கிறேன். அதையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளில் நல்ல ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து ஒரு நிரந்தர வருமானத்திலிருந்து உங்களுக்கான உங்களுடைய திட்டங்கள், உங்கள் வாழ்க்கையில் போடக்கூடிய திட்டங்கள், முதலீடுகள், உங்களுடைய முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய பொருளாதாரத்திலையும் சரி, உங்களுடைய அனைத்து விதமான சுக சௌகரியங்களிலும் மிகப்பெரிய, அதை சொல்லுவாங்க இல்லையா, அனைத்து வகையிலுமே ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை காணுவதற்கு இந்த வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக உதவும். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கும் வந்து நம்ம குரு அதிசாரமும் வக்ர பயிற்சிக்கும் உரிய பலனை வந்து நம்ம காம்போவாக பார்த்துருக்குறோம். இந்த 12 ராசியும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு நம்மளுடைய வள்ளல் திருச்செந்தூரில் குருவாகவே இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான் வழிபாடு. சஷ்டிக்கு முன்னாடி ஒரு 21 நாள், நம்மளுக்கு 8ஆம் தேதியிலேருந்து ஒரு அக்டோபர் 8லேருந்து அக்டோபர் 28 வரைக்கும் இந்த நாட்களில் அவரை வந்து ஒரு விரதம் இருந்து எளிமையான முறையில் விரதம் இருங்க. நீங்கள் இப்போ ஃபுல்லாக பட்டினி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. விரதம் இருந்து அவருக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி இந்த தீபத்துக்கு வந்து நெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், சரிங்களா? அது உங்கள் வசதியை பொறுத்து. இழுப்ப எண்ணெயும் பயன்படுத்தலாம். அந்த நடுவில் ஓம்னு எழுதுவோம் இல்லையா, அந்த இடத்துல முருகர் படமோ இல்லை வேலோ இல்லை முருகர் சிலையோ கூட வைக்கலாம். இல்லை அந்த இடத்துலையும் ஒரு நெய் தீபம் ஏற்றி கொள்ளலாம். 2 நல்லெண்ணெய், 2 இழுப்ப எண்ணெய், 2 நெய் தீபமும் நடுவில் ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த ஷட்கோண தீபம் காலை மாலை 2 வேளையும் ஏற்றி நீங்கள் இந்த முருகனுடைய பாடல்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க, போற்றிகள் பாடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவனை வந்து வழிபட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அற்புதமாக பெற்றுக்கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் அறிய வேணும்னா கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதில் சொல்லியிருக்க பலன்கள்லாம் 30% ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த குருவானவர் உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா, இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெற்று பார்த்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.